வணக்கம் மக்களே. நம்முடைய இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக மற்றும் ஒரு புதிய பதிவு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதாவது ஷார்ட்ஸ் இல்லை, நம்மளோட இதுக்கு முந்தினதில் வந்து என்ன பதிகம் பண்ணணும், என்ன மாதிரி அபிஷேக பொருள் வாங்கி கோயில் கொடுக்கலாம், அந்த மாதிரி போட்டிருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து அதிலே சொல்லியிருந்தேன், நான் வந்து மல்லேஸ்வரம் கோயில் போயிருந்ததை வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். ஸோ இந்த ஒரு வீடியோ, அதுக்கடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோ ஒன்று வரப்போகுது, பாருங்கள். இது வந்து என்னென்னா, நான் பெங்களூரில் இருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லேஸ்வரம் 8th cross. So இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா காடு மல்லேஸ்வரா டெம்பிள். காடு மல்லேஸ்வரான்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து வெறும் இந்த இடம் காடாக தான் இருக்கும். இதோட பாதி தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது கோயில் சுற்றி இருக்கிறது நான் காமிக்கிறேன் இப்போ. கோயில் உண்மையிலுமே அற்புதங்க. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்து என்ன சொல்றது, நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு கோயில் வந்து இங்கே சிவன், நான் இருக்கிற இடத்துல சிவன் கோயில் ரொம்ப இதுவாக இல்லையேன்னு நினச்சி தான் எனக்கு சொன்னப்ப இந்த மல்லேஸ்வரம் போயிட்டு வாங்க நல்லா இருக்கும்னாங்க. ஸோ இந்த மல்லேஸ்வரம் போனாங்க நான். பாப்பாப்பா என்னால் அங்கேருந்து வர்றதுக்கே மனசு இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு மன அமைதி. ரொம்ப நாள் கழிச்சு என்னோட சிவனை வந்து நல்ல தத்ரூபமாக உயிரோட்டமாக பார்த்த மாதிரி எனக்குள்ள ஒரு குறிப்பு. எடுத்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயரும் அவரோட அவதார திருமூர்த்தி உள்ள ஒன்று தானே, அதனால வந்து ரெண்டுமே ஒன்று தான். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரும் முருகரும் இருப்பாங்க. அப்படி சுற்றி வந்தோம்னா இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வர இடத்துல வந்து சிவன்லிங்கம் இருப்பாங்க. இது வந்து அம்பாள், சின்ன சின்ன இதுவும் இருக்குது. அன்னைக்கு நான் போனப்ப நவகிரகத்துக்கு யாரோ வந்து அபிஷேகம் பண்ணுறதா வேண்டியிருந்தாங்க போல. அது பாருங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அது நான் நல்ல வேளை அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு கிடச்சிது அபிஷேகம். அந்த கோயிலில் பழமை வாய்ந்த கோயிலில் நம்ம நவகிரக நந்தியார் நந்தி தேவர் பார்க்குறாரு பாருங்க. ஸோ இந்த கோயில் வந்து மூலவரை எடுக்க வேணாம், யாரும் எதுவும் சொல்லலை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். அம்பாலையும் ஏதோ ஃபர்ஸ்ட் அம்பாள் இருக்காங்க பாருங்க. ஸோ இதுவும் வந்து மூலவரை நான் இது பண்ணி, இதுதான் வந்து அந்த 16 கால் மண்டபன்ற மாதிரி மண்டபத்துக்குள்ளே போனீங்கன்னா இது பாருங்க மூலவர். ஸோ நான் வந்து என்னன்னா இதெல்லாம் ஏற்கனவே எடுத்து வச்சு, இதெல்லாம் இப்போ நான் போகல, போய் ஒரு 2 months ஆகுது. பட் இதெல்லாம் சிவராத்திரி சிவன் அன்னைக்கு பார்க்கும்போது எல்லாரும் கோயிலுக்கு எல்லாராலும் சிலரால போக முடியாமல் மனசால ஃபீல் பண்ணியிருப்பாங்க இல்லையா. அப்போ அவங்க பாருங்க, நம்ம நேரமோ என்னவோ சாமிக்கு ஆரத்தி எடுக்கிறதே எனக்கு அன்னைக்குன்னு கிடச்சிது. ஸோ அவரோட புண்ணியம் தான் எல்லாமே. யாரும் எதுவும் சொல்லலை, ஆனால் நான் எடுத்தேன். ஸோ ஜென்ரலாக எனக்கு எடுக்கிறதுல விருப்பம் இல்லை. இது அம்பாள், அடுத்து அம்பாள் வரும், அந்த பக்கம் பிள்ளையார் இருப்பாங்க. இந்த கொடிமரம் ரொம்ப அழகாக அற்புதமாக எனக்கு அன்றைக்கி அமைஞ்சது. ஸோ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து காடு மல்லேஸ்வரா ஒரு என்ட்ரன்ஸில் தாங்க போனேன். அதை தான் நான் உங்களுக்கு அப்படியே ஓவர்வியூ பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் தான் இருக்குது மெயின் பிக்சர்ன்ற மாதிரி. அந்த கோயிலுக்கு பேக் சைடில் நல்லா படி வச்சு பார்க் மாதிரி இருந்துச்சு. சரி பரவாயில்லையே பாரு, அது கூட நான் வீடியோவில் எடுத்திருக்கேன். என்னடா பார்க் மாதிரி இருக்கேன்னு இறங்கி அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு இறங்கி அதை வீடியோவில் ஷூட் பண்ணி இறங்குனா அந்த பக்கம் ஃபுல்லாக கோயில் தாங்க. எல்லாம் நம்ம ஊர் தமிழ்நாடு மாதிரி பெரிய பெரிய கோபுரங்கள் எல்லாம். இந்த சிவன் கும்பிடுங்க, ஓம் நம சிவாய. ஸோ எல்லாமே பெரிய இதில் அந்த கோயில் வந்து நான் தனித்தனியாக பண்ணுறேன். இதில் ஜஸ்ட்டு வெளியில் இருக்கிற அந்த கோபுரத்தை வரைக்கும் தான் எடுத்திருப்பேன். ஏன்னா உள்ளே அதெல்லாம் ஸ்ட்ரிக்ட்லி not அலோடுன்ட்டாங்க. அதனால் உள்ளே போகும்போது கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வென்ற இது பாருங்க, இதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, இது என்ன அழகாக பார்க். ஏன்னா இதெல்லாம் காடு ஆக்சுவலாக, அந்த காட்டில் தான் இவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நடுவில் இவங்க கட்டி கட்டி அதை அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த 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 ஒரே லைன்லேயே பார்த்தீங்கன்னா முருகர் இருப்பார், எல்லாமே அழகாக வரிசையாக அந்த ஒரு நீட்டுக்கும் இருக்குது. பாருங்க, இது அப்படியே போய் நான் முருகரும் பார்த்துட்டு சரி அப்படியே கீழே இறங்கி என்னதான் இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு இறங்குனாங்க. பாப்பாப்பா எவ்வளோ கோயிலுங்க இது, முருகர் கோயில் இது. ஸோ அந்த வழியிலே அந்த இதுலேயே இருக்க காம்ப்ளெக்ஸ் மாதிரி நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், எல்லாம் காடு, காட்டுக்கு நடுவில் அவங்க கோயில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சிட்டி டெவலப் ஆயிருக்கு பாருங்க. ஔவையார் இழந்த பழ கதை இருக்கு இல்லைங்களா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, அந்த கதை தான் இது. அழகாக அது தத்ரூபமாக போட்டிருந்தாங்க. சரி மக்களுக்கு நான் எப்போ போனாலும் வீடியோ எடுத்து வைப்பேன். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து நான்லாம் வந்து யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எப்போ போனாலும் வீடியோ எடுக்கிறது எனக்கு பிடிக்கும், எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு 2 மந்த்ஸுக்கு இப்போ இதெல்லாம் உதவுதுன்றது பாருங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக காடு. ஸோ இதுக்கு முந்தின பதிவில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்ன மாதிரி அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ நான் இன்னொரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, அதில் நான் மிஸ் பண்ணது வந்து அன்னதானம். நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக அன்னதானம் நம்மளால முடிஞ்ச காசாக கொடுக்காது யாருக்கும். எப்படியும் கோயில் போவோம் இல்லையா, கோயில் போகிறதுல கண்டிப்பாக மக்கள் இருப்பாங்க. அதனால் அங்கே சித்தி விநாயகர் சுவாமி. ஸோ அங்கே போனோம்னா அங்கே எப்படி இருப்பாங்க, அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஜென்ரலாக கோயிலே பிரசாதம் ஒரு நாள் ஃபுல்லாக போடுவாங்க. அதனால் அன்னைக்கு அது பிரச்சனை இருக்காது அவங்களுக்கு. பட்டு ஜென்ரலாக நான் சொல்கிறேன், விரதம்னு இருக்கீங்களா, எந்த சாமியாக இருந்தாலும் சார், முருகரோ பிள்ளையாரோ பெருமாளோ சிவனோ அம்பாலோ யாரா வேணா இருக்கட்டுங்க, அன்னைக்கு யாருக்காவது உங்களால் முடிஞ்ச ஒரு டிஃபனோ 2 இட்லி ஒரு வடை, அது உளுந்து வடை அன்னதானத்தில் கொடுக்க ரொம்ப நல்லதுன்னு நான் கேள்விப்பட்டேன். நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, 4 இட்லி ஒரு உளுந்து வடை வாங்கி கொடுப்பேன். இதே அப்போ முடியலையா நைட்டில் யாருக்காவது நான் சாப்பிடும்போது யாருக்குன்னா அங்கே வாங்கி கொடுத்துருவேன். ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது அன்னதானம். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருள் வாங்கி கொடுப்பேன். நான் எண்ணெய் வாங்கி கொடுப்பேன்.
முக்கியமாக சிவன் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொன்றும் நான் ஃபாலோ பண்ணுவேன். சிவன் கோயிலாக கம்பல்சரி திருநூறு எது இருக்கோ இல்லையோ, திருநூறு ஒரு 100 கிராம் பேக்கெட்டு போதும். நம்மளால முடிஞ்சது 50 கிராம், 50 கிராம் கூட போதுங்க. திருநூறு கொடுத்தா அவ்வளோ நல்லதுன்னு வாங்க சிவனுக்கு. அந்த கோயில் சுற்றி இது வெளியில். ஸோ திருநூறு கம்பல்சரி. சந்தனம், பால், பால் மட்டும் விசாரிச்சு கொடுங்க. ஏன்னா எல்லாம் பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா பேக்கெட் பால் யூஸ் பண்ணவே மாட்டாங்க, மாட்டு பால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் கோயிலெல்லாம் கூட அப்படிதான். அதுக்குன்னே மாட்டுப்பால் கறந்து கொண்டாந்து விற்பாங்க. அந்த பிரதோஷ அப்போ இதெல்லாம் இன்றைக்கி வேறு பிரதோஷம் இல்லைங்களா? ஸோ பிரதோஷ அப்போ அது அன்னைக்கு மட்டும் கரெக்டாக 3:30க்கே வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா 4:30க்கெலாம் ஆரம்பிச்சிருவாங்க அபிஷேகம். அதனால் வந்து 3:30க்கெலாம் போனால் தான் அந்த பாலே கிடைக்கும். 4:30 மணி அந்த பாலும் கிடைக்காது. அதனால் 3:30க்கே போய் வாங்கி எல்லாம் பொருள் கொடுத்தா அப்படியே இடத்த பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் நான் வந்து பிரதோஷத்துக்கோ இல்லை சிவராத்திரி சிவன் ரிலேட்டட் என்னவாக இருந்தாலும் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். எண்ணெய் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பேன். நெய் வந்து ஒரு பேக்கெட் சும்மா 10 ரூபா விற்குது இல்லைங்களா, அது நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு கூட, ஏன்னா அன்னைக்கு நம்ம கையால் அந்த விளக்கு எரியுது பாருங்க, நீங்களே கொடுத்தீங்கன்னா போட்டுருவாங்க. சின்ன கோயிலுக்கு போனால் அழகாக நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம் உங்கள் பொருளை யூஸ் பண்ணுறது. பெரிய பெரிய கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா மேபி அன்னைக்கு யூஸ் பண்ணலனாலும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அடுத்த நாளோ இல்லை அடுத்த பிரதோஷத்துக்கோ இல்லை அடுத்த நாள் பூஜை மறுபூஜை பண்ணுவாங்க இல்லையா, அப்போ கூட யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அன்னைக்கு யூஸ் பண்ணால் நமக்கு இன்னும் சந்தோஷம், அப்பா இன்னைக்கு சிவராத்திரி நம்ம பொருள் வாங்கி கொடுத்தாச்சு, அது சிவனை வாங்கிட்டாருன்னு ஒரு நமக்கு ஒரு திருப்தி. ஏன்னா என்னதான் இருந்தாலும் எல்லா நாளுக்கும் சிவன் கடவுளுக்கு தான் பண்ணுறோம். இருந்தாலும் கடவுளுக்குன்னு ஒரு சில பிரசித்தி பெற்ற நாட்களை அவரே தானே குறித்து கொடுத்துருக்காரு. நாம ஒன்றும் இதெல்லாம் பண்ணலையே. சிவராத்திரி, திருவாதிரை, மார்கழி திருவாதிரை கூட போட்டிருந்தேன் நான். ஆனால் நல்ல வியூஸ் வந்துச்சு. ஸோ எனக்கு தேவை என்னென்னா, நான் சீக்கிரமே நான் 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கி நான் சீக்கிரமே அதுக்கு ஒரு நல்ல வித்தியாசமான பதிவாக போடணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க மக்களுக்கு. ஸோ இப்போ நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு 85 வந்திருக்கு. ஆனால் வித்தின் 1 வீக்லேயே எனக்கு 75லேருந்து 85 வந்திருக்குங்க. மக்கள் பார்க்குறாங்கன்றதே எனக்கு ஒரு சந்தோஷம் தான். ஸோ இன்னும் எந்த வகையில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலான்னு சொல்லுங்கள். இது பாருங்கள், அது இறங்கி வரோம் பார்த்தீங்களா, அந்த ஆக்சுவலாக அந்த கோயிலுக்கு கோபுரம் அந்த சைடில் கிடையாது, இந்த சைடில் தான் இருக்குது. இந்த கோபுரம் வழியாக உள்ளே போனால் தான் அந்த காடு மல்லேஸ்வரர் கோயிலுக்கு வரும். இது வழியாக இறங்கி வெளியில வந்தோம்னா ஒரே சாமி தாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இருக்கு அங்கே பக்கத்துலேயே. அதுக்கப்புறம் அப்பா ஒரு அம்பாள், அது எனக்கு கங்கம்மாவோ இல்லை மல்லேஸ்வர அம்மாவோ அது பேர், ஏன்னா கன்னடாங்கிறதுல எல்லாம் கன்னடால தான் போடுறாங்க, ஒரு இங்கிலீஷில் போட்டாலும் தெரியும். ஸோ அது தெரியாதனால சரி அம்பாள், நம்மளை பொறுத்த வரைக்கும் அம்பாள் அவ்வளோதான். பாப்பா என்ன ஒரு இது பாருங்க, இதாங்க அந்த சிலையை நம்ம ஊர்ல தமிழ்நாட்டில் இது பாருங்க, அதுதான் வந்து அம்பாள் கோயில், இது வந்து லட்சுமி நரசிம்மர். எல்லாம் பக்கத்துல பக்கத்துலயே. இன்னொரு 2 கோயில் பக்கத்துலயே இருக்கான், அது எனக்கு தெரியல. இது பக்கத்துல வெளியில வந்து ஆஹா, எனக்கு கோயில் பார்த்தாலே டப்புன்னு உள்ள நுழைஞ்சிரும். அது எந்த கோயிலா அந்த சின்ன கோயிலோ பெரிய கோயிலோ, அதுவும் இந்த மாதிரி கோயில் பார்க்கும்போது கம்பல்சரி நான் மிஸ் பண்ண தோணவே தோணாது. இப்போ சாமி இந்த காலத்துல என்னங்க, நம்ம என்னவோ எவ்வளவோ தெரிஞ்சு பாவம் பண்றோம், தெரியாம பாவம் பண்றோம். அட்லீஸ்ட் நம்ம கோயில் போய் நான் செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்குற ஒரே இடம் கோவில் தான். ஸோ அதனால வந்து இதில் வந்து என்ன தப்பும் இல்லை, கரெக்டும் இல்லை. சாமி நம்மளால நான் இது பண்ணுறது இது லக்ஷ்மி நரசிம்மருங்க. இதில் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. அது உள்ளே எடுக்கக்கூடாதுனால எடுக்கல. நான் பண்ணேன். அது என்னன்னா, உள்ள பரிமளக்கல்னு சொல்லிட்டு அந்த கோயில் இது ஆக்சுவலாக இது வெளியில இப்படி இருக்கு இல்லையா, என் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னு வைங்களேன், அது குடவர கோயில் மாதிரி மலை கோயில் மாதிரி இருக்குங்க. அதுல வந்து பரிமளக்கல் இருக்கு. அந்த பரிமளக்கல்ல நீங்க என்ன நினைச்சு எழுதுறீங்களோ நடக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மக்கள் கூட்டமே அதை எழுதுறாங்க அந்த கோயில்ல. இது வந்து ரொம்ப முக்கியங்க, இதை நான் சொல்லியே ஆகணும். இந்த கோயில் நான் ஒரு 7 இயர்ஸ் பேக்ல வந்தேன். ஆனா அது இங்கே தான் இருக்குன்னு தெரியாமே நான் வந்தேன். இது வந்து அம்பாள் கோயில்லாம் சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த அம்பாள் இந்த கோபுரத்துல இருக்காங்க பாருங்க, அப்படியே சாக்ஷாத் அப்படியே உள்ளங்க. அந்த தீப வெளிச்சத்துல மட்டும்தாங்க அந்த மூலவர் தெரியுறாரு பாருங்க. என்ன ஒரு அழகு. போட்டோ எடுக்க எனக்கு மனசு அடிச்சுக்கிச்சு. ஆஹா, இதை நம்ம ஜனங்களுக்கு காமிக்கணும், இப்படி அம்பாள் எவ்வளோ அழகா அற்புதமா நம்ம காட்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் குலதெய்வமும் அப்படிதான் இருக்கும். அது கூட நான் ஷார்ட்ஸ் போட்டேன், நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். அது இந்த வாரமே எங்கள் குலதெய்வம் ஒரு அபிஷேகம் இருக்குது சொல்லியிருக்காங்க, வந்துடும் எனக்கு வீடியோ, நான் வந்தோன்னே அனுப்புகிறேன். இந்த கோயில் வந்து இதை பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை சொல்லியே ஆகணும். இந்த காடுமல்லேஸ்வரம் ஆப்போசிட் கோயில், இந்த நந்தி பார்த்தீங்கன்னா நந்தி வாயிலன்னு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் அது எங்கேருந்து வருது, எந்த இதுலேருந்து வருதுன்னே தெரியல. 24 ஹவர்ஸ் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. இது நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி கூட பண்ணிட்டாங்கன்றாங்க. எனக்கு கூட அதை நம்ப முடியாம தான் இருக்கு. ஆனால் அதான் நம்ம பாருங்க, தண்ணி தெரியும் பாருங்க, அந்த அழகா அற்புதமா வருது. இந்த நந்தி வாயிலேருந்து வர தண்ணியில் தான் கீழே அப்படியே இருக்கார் பாருங்க சிவன், அவருக்கு அபிஷேகம் நடக்குது. ரொம்ப சூப்பர் கோயில். இந்த கோயிலில் வந்து ஆக்சுவலாக ஆட் பண்ணணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். குளம் இருக்குதுங்க. இந்த குளத்துல மட்டும் தான் நான் வித்தியாசமா ஆமை பார்த்தேன். மீன், ஆமை, மீன் ரொம்ப வித்தியாசமா பார்த்தது இந்த கோயிலில் மட்டும்தாங்க. ரொம்ப அற்புதமான கோயில், போயிட்டு வாங்க. ஸோ இதை இந்த சிவராத்திரிக்கு முன்னிட்டு இதெல்லாம் கொடுக்கறனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ கோயிலுக்கு போக முடியாதவங்களாம் அட்லீஸ்ட்